ரீசெண்டாக வந்து அமித்ஷா வந்து தமிழ்நாடு வந்தார்.
ஆமாம்.
ஆனால் அப்போ என்ன பண்ணிட்டாரு, எடப்பாடி போய் பொதுக்குழு கூட்டம் காரணத்தை காட்டி பார்க்கல, எஸ்பி வேலுமணி தான் பார்த்துருக்காரு. இதோட பின்னணி என்னன்னு நினைக்கிறீங்க?
இப்போது பிஜேபியோட பிளானே வந்து தமிழகத்தில் எப்படியாவது காலுங்கிறது தான் அவங்களோட எண்ணமே. எப்படியாவது இந்த பிஜேபி அரசு தமிழகத்தில் ஏதோ ஒரு விதத்தில் ஜெயிச்சு மேலே வந்துடணும் அப்படிங்கிறக்காக தான் அதிமுகவை பயன்படுத்தினாங்க கடந்த தேர்தல்களில். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் ஒன்று சேரணும். அதிமுக ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் பிஜேபி அதுக்குள்ளே கூட்டணியில் இருக்கும் பொழுது வெற்றி பெற முடியும், ஆளுங்கட்சியாக வர முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி நான் முதல்வராக தான் இருப்பேன், எக்காலத்துலேயும் நான் வந்து கீழே போக மாட்டேன். அதே மாதிரி சசிகலாவோ டிடிவி தினகரனவோ ஓபிஎஸோ உள்ள கட்சிக்குள்ளே வந்தாங்கன்னா கட்சியை கைப்பற்றிடுவாங்கன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம். ஏன்னா செலவு பண்ணியிருக்காரு. உங்களுக்கு அந்த வாய்ப்பு யாருக்கு வந்ததுங்கிறீங்க? செங்கோட்டையனுக்கு வந்த வாய்ப்பு அது. செங்கோட்டையன் செலவு பண்ணுற மாதிரி இருந்தால் அவர் தான் இன்றைக்கி முதல்வர். செங்கோட்டையன் செலவு பண்ணலை, அதனால் எடப்பாடி பழனிசாமி நான் செலவு பண்ணுறேன்னு சொல்லி அவர் வந்து அந்த முதல்வர் நாற்காலிக்கு வந்தார். அவ்வளோ செலவு பண்ணி வந்ததுனால அவங்க சம்பந்தி அவங்கள வச்சு இந்த ரோடு கான்ட்ராக்டு அதில் நிறைய ஊழல் பண்ணிட்டார். ஊழல் பண்ணி அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு பணபலத்தை உருவாக்கி வச்சுட்டார். இன்னும் மறுபடியும் நான் முதல்வர் வேட்பாளர் இல்லை அப்படின்னு கீழே போனால், இத்தனை நாள் அதிமுகவுக்கு செலவு பண்ண எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் பன்னீர்செல்வம் செலவு பண்ண மாட்டார்.